திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதமான திருத்தலம் அருள்மிகு பார்வதி அம்மை உடனுரை சிவபெருமான் உறையும் திருக்கயிலாயம். ஆதியும் அந்தமும் இல்லாத அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளாகவும் பின்னை புதுமைக்கும் புதுமையாகவும் எல்லா புவனங்களையும் படைத்தும் காத்தும் கறந்தும் மறைத்தும் அருளியும் விளையாடுற அந்த சிவ பரம்பொருள் அகிலத்தில் உள்ளோர் அனைவருமே உய்யும் பொருட்டு பரதகண்டமெங்கும் ஆயிரத்தெட்டு திருத்தலங்களில் லிங்க ரூபமாக எழுந்தருளியிருக்கிறார். அண்ட சராசரங்களையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அருளியும் மறைத்தும் அழகிலா விளையாட்டை ஆடும் அந்த ஆனந்த கூத்தன் மலையரசன் பொற்பாவையோட வசிக்கும் தலங்கள் ஆயிரம் ஆயிரமாக இருந்தாலும் திருக்கயிலாயம்தான் அவற்றுள் முதன்மையானது. வருடம் முழுவதுமே பனிமூடி இருக்கிற அந்த வெள்ளி பனிமலையில தேவர்கள், ரிஷி முனிவர்கள், கந்தர்வ கிண்ணறர்கள், யட்ச கருடர்கள் இப்படி எண்ணற்றோர் துதி செய்து அஞ்சலி ஹஸ்தத்தோட நின்றிருக்க, பூதகணங்கள் அம்மையப்பரோட ஆணைக்காக காத்திருக்க, பவளம் போல் மேனியில பால் வெந்நீர் அணிந்த பரமசிவன் பச்சை பசுங்கொடியா இருக்கிற கௌரி அம்மையோட நவரத்னங்கள் இழைத்த ஆணிப்பொன் ஊஞ்சல்ல நந்தியம்பெருமான் தன் மூச்சுக்காற்றால குளிர்விக்கிற திருவோலக்கம் எழுந்தருளி சகல ஜகத்தையும் இயக்கும் தலம்தான் திருக்கயிலாயம். சிற்றம்பலம் அப்படிங்கிறது ஒரு பரமார்த்திக நிலை. இப்பெயர் கொண்ட தலம் தில்லையில் உள்ளது. ஆனால் திருக்கயிலாயமோ இயற்கையாகவே சிவலிங்கமாக உள்ளது. எனவே இமயமலையில வருடம் முழுவதும் பனி நிறைந்துள்ள சிகரமான கைலாயத்தை நாம் சிவபெருமானாவே வழிபடுறோம். இந்த பதிவில் திருக்கயிலாயத்துடைய புராண வரலாறை நம்ம விரிவாக பார்ப்போம். கடந்த பதிவில் திருக்கயிலாயத்தை பற்றின முழுமையான தொகுப்பை நான் கொடுத்துருந்தேன். சென்னையிலிருந்து திருக்கயிலாயம் சென்று இறைவனை எப்படி நம்ம தரிசிச்சுட்டு வந்தோம், அதுபோல் அங்கு நடந்த அற்புதமான சம்பவங்கள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து அந்த பதிவில் சுமார் ஒரு மூன்று மணி நேர பதிவாக நான் கொடுத்துருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த காணொலியோட லிங்கை நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பயணம்தான் அந்த திருக்கைலாய புனித யாத்திரை பயணம். இப்போது இந்த பதிவில் நம்ம ஐயனுடைய திருமுகங்கள் பற்றின தகவல்களையும் அதுபோல் திருக்கயிலாயம் பற்றின புராண தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
பொதுவா நீண்டு உயர்ந்த மலைகள் நமக்கு ஒரு உண்மையை போதிக்கும். தப்பு செய்தவர்கள் முன்னாடி தலை குனிந்து நிற்போம். தர்ம வழியில சரியான பாதையில செல்பவர்கள் எப்பவுமே தலை நிமிர்ந்து நிற்பார்கள். இப்படிதான் நாமும் மலையை போல தலை நிமிர்ந்து நிற்கணும். எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே கோயில் கோபுரங்களை மலைகளை போல உயரமா அமைச்சாங்க. மேலும் நாம் உயர வேண்டும், வைராகியம் வளர வேண்டும் அப்படியும் இந்த மலையும் கோபுரங்களும் நமக்கு உணர்த்தும். இப்போ கைலாய மலையோட பெருமைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். கைலை, ஸ்ரீசைலம், ஸ்ரீகிரி, ஸ்ரீ பர்வதம், நொடித்தான்மலை, வெள்ளியங்கிரி, கனகமால்வரை, ரசதகிரி, வெளுத்த பொறுப்பு, வடமலை, திருமலை, கைலாசம் இப்படி பல திருநாமங்களால் அறியப்படுகிறது திருக்கைலாயம். யஜுர்வேதத்துல தலை சிறந்த பகுதியான ஸ்ரீ ருத்ரத்துல சிவபெருமான் திருக்கைலாய வாசன் அப்படிங்கிறத கிரிசந்தா கைலாயங்கிரியிலிருந்து கொண்டு உலகிற்கு இன்பத்தை ஊட்டுபவர், அதாவது கிரிசந்தா அப்படிங்கிறது சிவபெருமான் திருக்கைலாய வாசம் புரிபவர் அப்படிங்கிற பொருளாக நம்ம எடுத்துக்கணும். அதுபோல கிரித்ரா அப்படின்னு சொல்றாங்க, அதாவது கைலாயங்கிரியிலிருந்து சரணமடைந்தோரை ரட்சிப்பவர் இறைவன். ஒரு சமயம் தத்தாத்திரேயர் கைலாயகிரி யாத்திரை மேற்கொண்டு புண்ணிய மானசரோவரில் நீராடி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் தரிசனம் செய்தாராம். அதற்கப்புறம் சிவபெருமானிடம், பிரபு, இந்த உலகத்துல பவித்திரமான கஷேத்திரம் எது அப்படின்னு கேட்கிறார். அதற்கு கருணை கடலான எம்பெருமான், கைலாயம் மானசரோவர் தான் இப்பூவுலகிலேயே பரம பவித்திரமான தலம்னு சொன்னாராம். இதை தரிசனம் செய்ய வேண்டியது கூட இல்லை, அதை பற்றி நினைப்பவர்களுடைய பாவம் அனைத்துமே அந்த நொடியிலேயே விலகிடுமா. இப்படி இந்த தலத்தோட சிறப்பை தன்னுடைய திருவாயினாலே கூறி அருளுகிறார் பரமசிவன். எனவே தீர்த்த யாத்திரைகளுடைய சிகரமா இருக்கிற இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்திரை கருதப்படுகிறது. சொர்க்கலோகத்திலிருந்து பூமியில இறங்கிய புனித கங்கையை சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில தாங்கி இறக்கியது இந்த மலையில தானா. இன்னைக்கும் கைலாயத்தோடைய சீதள நீரினால உருவாகிற சந்தோத் அப்படிங்கிற தடாகத்துல உருவார யமனின் சகோதரியான அலக்நந்தா அப்படிங்கிற ஆறு பத்ரிநாத் அருகே ஓடி பின்னர் தேவப்பிரயாகையில பாகீரதியோட சங்கமமாகி பின் கங்கையா ஓடுகிறது இப்படிங்கிறது ஐதீகம். திருக்கைலாயம் ஒரு சக்தி பீடமானது. இங்கு அம்மையோட இடது குதிகால் பகுதி விழுந்ததா ஐதீகம். இப்போ பிரதோஷ பூஜை பற்றி நம்ம விரிவா பார்க்கலாம். இதற்கும் இந்த திருக்கைலாயத்துக்கும் தொடர்பு உண்டு. பிரதோஷ பூஜை தோன்றியதும் திருக்கைலாய மலையில தானாம். முற்காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி போர் நிகழுமா. அதனால அசுரர்களால தங்களுடைய குலம் அழிஞ்சிருமோ அப்படின்னு பயந்ததுனால தேவர்கள் மிகவுமே குழப்பத்துல ஆளானாங்க. இந்திரன் தன்னுடைய ஆணவத்தினால அம்பிகையின் பிரசாதத்தை அவமதித்து துர்வாச முனிவருடைய சாபத்தினால தன்னுடைய செல்வங்கள் அனைத்துமே இழக்கிறான். இதனால தேவர்கள் அனைவரும் பிரம்மதேவர்கிட்ட சென்று முறையிட அவர் தேவர்களை திருமாலிடம் அழைத்து செல்கிறார். பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரும் அமிர்தத்தை உண்டால் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு திருமால் இவர்களுக்கு யோசனை சொல்கிறார். இந்த கூற்றுப்படியே இவர்கள் திருப்பாற்கடலை கடைகிறார்கள். அதிலிருந்து முதல்ல வந்தது விஷம். தேவரும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைய தொடங்கிய அந்த நாள் வந்து ஒரு தசமி திதி காலையாம். தொடர்ந்து கடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இரவு கழிந்து அடுத்த நாள் ஏகாதசி காலையில வலி பொறுக்க முடியாமல் வாசுகி அப்படிங்கிற அந்த நாகம் விஷத்தை கக்கியதாம். கடலிலிருந்து முதல்ல ஒரு விஷம் தோன்றுகிறது. ஆலம் அப்படின்னா விஷம்னு பொருள். வாசுகியோட ஆலமும் கடலிலிருந்து தோன்றிய அந்த ஆலமும் சேர்ந்து ஆலாலம் அப்படிங்கிற ஒரு புகை மண்டலமா மாறி ஒரு பெரிய உருவெடுத்து விஷப்பிழம்பா உருவாகுது. இந்த அனல் கொடுமையை தாங்க முடியாம தேவர்களும் மற்றவர்களும் சிதறி ஓடுகிறார்கள். ஆமை வடிவம் தாங்கிய திருமால் பளிங்கு நிறம் கொண்டவர். விஷப்புகை அவரை கரு நிறமாக மாறிவிட்டது. சிவபெருமான்கிட்ட புகலிடம் அடைய திருமால், பிரம்மா, தேவர்கள் இப்படி எல்லாருமே கைலையை நோக்கி ஓடி வலமாக செல்ல முயல்கிறார்கள். அவர்கள் வலம் செல்ல முடியாமல் விஷமண்டலம் பரவி தடுத்ததாம். இதனால இவர்கள் இடமாக ஓடுகிறார்கள். சிறிது தூரம் சென்றதும் அங்கும் விஷமண்டலம் வந்து தாக்கவே மீண்டும் அவர்கள் திரும்பி ஓடி வருகிறார்கள். இப்படி தேவர்கள் அந்த கைலை மலையை அப்பிரதட்சணமாக வலம் வந்த காரணத்தினாலதான் சிவாலய பிரதோஷ நாளன்று இந்த பிரதட்சணம் வரும் முறை பின்பற்றப்படுகிறது. இதுவே சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு பொருளா மாறியது. இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு ஒரு புல்லரிக்கிற விஷயம்னு கூட சொல்லலாம். எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நான் இந்த திருக்கைலாய யாத்திரை வந்து ஜூலை எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி செஞ்சேன். ஜூலை எட்டாம் தேதி வந்து கிரிவலம் பண்ண நாள் வந்து ஒரு பிரதோஷ தினம். அன்று மாலை வந்து இறைவனுடைய வடக்கு முகத்தை தரிசனம் செஞ்சேன். அடுத்த நாள் சில காரணங்களால் என்னால் கிழக்கு முகத்தை தரிசனம் செய்ய முடியல. ஒன்பதாம் தேதி மறுபடியும் வடக்கு முகத்திலிருந்து தெற்கு முகத்துக்கு நாங்கள் அப்பிரதட்சணமாக வந்தோம். இந்த பிரதோஷ கதையை நம்ம பார்க்கும்போது இப்படி ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை, அதுவும் அந்த பிரதோஷ நாள்லேயே கைலாய மலையை வந்து சோமசூத்திர பிரதட்சணமாக வலம் வர இறைவனுடைய ஆணையின் போது இது ஒரு புல்லரிக்கிற சம்பவம் தான். இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். இப்படி தேவர்கள் நந்தி தேவரோட உதவியோட கடைசியாக பரமனை தரிசனம் செய்கிறார்கள். அவருடைய செயல்களையும் ஆலாலத்தோட கொடுமையும் கூறி தங்களை காக்கும்படி வேண்டிக் கொள்கிறார்கள். கருணைய வடிவான சிவபெருமான் உடனே என்ன செய்யறாருன்னா, அங்கு பக்கத்துல அணுக்க தொண்டரா நிற்கிற சுந்தரர், ஆலால சுந்தரர், அதனாலதான் அவர் பேரை வந்து ஆலால சுந்தரர்னு சொல்லுவோம். சுந்தரரை கூப்பிட்டு, அந்த விஷத்தை உருட்டி நெல்லிக்கனி மாதிரி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாராம். உடனே சுந்தரரும் போயிட்டு அந்த விஷத்தெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு நெல்லிக்கனி மாதிரி சின்ன அளவில் கொண்டு வந்து இறைவன்கிட்ட கொடுக்க இறைவன் அதை அப்படியே வாங்கி விழுங்குறார். இறைவனுடைய உடம்பே நம்மளுடைய பிரபஞ்சம், இதுவே நம்மளுடைய உலகம் அப்படிங்கிறதுனால அந்த விஷம் உள்ளே போச்சுன்னா உள்ளே இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்ச உமையம்மை உடனே அவருடைய கழுத்தை வந்து தன்னுடைய கரங்களால் பிடித்து விடுகிறார். இப்படி பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த விஷம் அந்த கழுத்திலேயே தங்கிடுறதுனால தான் ஐயனுக்கு நீலகண்டர் அப்படிங்கிற திருநாமம் உருவானது. அடுத்ததாக ராவணனுக்கு ஏற்பட்ட கர்வ பங்கத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். லங்காதிபதி ராவணன், இவன் சிறந்த சிவபக்தன். அதே சமயம் மிகுந்த உடல் பலமும் ஆணவமும் கொண்டவனா இருக்கான். பல காலம் தவம் செய்தும் எம்பெருமான் மனம் இறங்காததுனால கைலை மலையையே தூக்க துணிந்து விட்டான். மலை சிறிது ஆடியதாம். உடனே ஐயன் அருகே அமர்ந்திருந்த உமையம்மை அஞ்சி சிவபெருமானை நோக்க எம்பெருமான் தன்னுடைய வலது கால் பெருவிரல் அதனால சிறிது அழுத்தினாராம். இவர் அதை அழுத்த கைலை மலை அமுங்க அதில் அடியே மாட்டிக்கொண்டான் ராவணன். அவனுடைய ஆணவமும் அடங்கியது. அரக்கன் மயங்கி பாதாளத்தில் விழுகிறான். பின்னர் தன்னுடைய ஒரு தலையை கொய்து தன்னுடைய கை மற்றும் நரம்புகளை கொண்டு ஒரு விசித்திர வீணையை உருவாக்கி காம்போதி ராகத்துல சாமகானம் பாடி எம்பெருமானை மகிழ்வித்து வேண்டிய வரம் பெறுகிறான் ராவணன். அப்படி அவன் தவம் செய்த போது உருவாக்கிய அந்த குளமே ராட்சஸ்தல் அப்படிங்கிற ஏரி. இன்னைக்கும் நம்ம கைலை மானசரோவர் அந்த பக்கமாக நம்ம வந்து பிரயாணம் செய்யும்போது நம்ம ராட்சஸ்தல் அப்படிங்கிற அந்த ஏரியை பார்ப்போம். பொதுவாக ஒரு ஐதீகப்படி அங்கே நம்ம இறங்கி குளிக்கவோ இல்லை அந்த ஏரியை ரொம்ப பார்க்கவோ விருப்பப்பட மாட்டோம். ஏன்னா இது ராவணன் உருவாக்கியது அப்படிங்கிறதுனால இது ஒரு இந்து மரபுப்படியும் நம்ம இதை இந்த மரபை கடைபிடிச்சிட்டு வரோம். இது வந்து மானசரோவர் ஏரிக்கு அருகாமையே இருக்கும். இப்போது திருநாவுக்கரசர் கண்ட திருக்கைலாய தரிசனம் அப்படிங்கிற இந்த வரலாறை நம்ம பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர் தேவாரம் பாடிய மூவரில் ஒருவர். இவர் பல சிவத்தலங்களை தன்னுடைய திருப்பாதங்களால் நடந்து ஐயனை தரிசிச்சுட்டு நமக்கு தேவாரம் அப்படிங்கிற அந்த அற்புதமான படைப்பை கொடுத்தருளினார். ஆனால் இவருக்குமே மனசில் ஒரு ஆசை என்னன்னா திருக்கைலாயத்தை நம்ம தரிசனம் செய்யணும். ஆனால் அதற்குள்ளாகவே அவருக்கு வயது மூப்பாகிவிட்டது. இதனால் அப்பர் பெருமான் நலிவுற்று மார்பும் தசையும் நைந்து கால்கள் கைகளுடைய எலும்பு முறிந்திட புரண்டு புரண்டு செல்கிறாராம் திருக்கைலைக்கு. ஒரு கட்டத்துல செயலற்று கடந்த நிலையில இவருடைய உறுதிப்பாட்டை அறிந்து மகிழ்ந்த அந்த மெய்யை முற்றப்பூசிய இறைவன் இவரை நோக்கி வருகிறார்.
இவருடைய மனதிடத்தை பார்த்து அங்கேயே ஒரு திருக்குளத்தை உருவாக்கி, இதில் நீ மூழ்கு, பின் நீ திருவையாற்றை அடைவாய், அங்கு நான் உனக்கு கைலாய காட்சி தருகிறேன் அப்படின்னு சொல்லி இறைவன் மறைந்து போகிறார். அப்பர் பெருமான் அதுபடியே அந்த குளத்துல மூழ்கி எழுந்திருக்க அவர் திருவையாற்றை அடைகிறார். அப்பர் பெருமான் திருவையாற்றை நெருங்கும் போதே அவருடைய உள்ளம் பரவசம் அடைகிறதாம். பல சிவனடியார்கள் கையில பூக்குடலை கெண்டியில் காவேரி நீரும் ஏந்தி ஐயார் அப்பனையும் அறம் வளர்த்த நாயகியும் தரிசிப்பதற்காக போய்கொண்டிருக்கிறாங்க. அவர்களோட இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டே அப்பர் பெருமானும் செல்கிறார். அப்போது திருவையாறுடைய நகர்ப்புறத்துல ஆணும் பெண்ணுமாக இரு யானைகள் வந்ததாம். அந்த களிரும் பிடியும் சிவமும் சக்தியுமாகவே அப்பருக்கு காட்சி கொடுக்கிறது. இப்படி கண்டோர் விரும்பத்தக்க பிறைச்சந்திரனை தலைமாறிய உடைய சிவபெருமானை மலையரசன் மகளான உமையம்மையை இப்படி அவர் பார்க்க உடனே மாதர் பிறை கன்னியானை அப்படின்னு தொடங்குகிற அந்த அற்புதமான பதிகத்தை அப்பர் பெருமான் பாடுகிறார். இவ்வாறாக அவர் பாடி சன்னதியை அடைந்து அங்கு பிரகாரத்தை சுற்றி வரும்போது வானில் ஐயன் வந்து ரிஷப வாகனத்துல உமையோட காட்சி கொடுக்கிறார். இப்படியாக அவருக்கு கைலை காட்சி திருவையாற்றில் கிடைக்கிறது. இப்போ காரைக்கால் அம்மையார் தலையால நடந்த வரலாறை ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்ப்போம். காரைக்கால் அம்மையார் தன்னுடைய இல்லற வாழ்வை துறந்து பேய் உருவம் எடுத்து சிவபெருமானை நோக்கி நிறைய பதியங்கள்லாம் பாடுகிறார். இப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையோட கடைசி காலத்தில் கைலை மலையை நோக்கி நடந்து வர்றார். அப்போ என்ன ஆகுதுன்னா, கைலை மலையுடைய பகுதி எங்குமே தரையில் வந்து சிவலிங்கமாக மாறுது. இதை கண்ட காரைக்கால் அம்மையார், இது என்னடா இப்படி வந்து எல்லாமே சிவலிங்கமாக மாறுகிறதே, எப்படி நம்ம வந்து சிவலிங்கம் இருக்கும்போது அதை கால் படுற மாதிரி நடக்க நடக்க மாட்டோம் நம்ம. உடனே தன்னுடைய உடம்பை தலைக்குப்புற கவிழ்த்து தலையாலேயே நடந்து கைலை நோக்கி வர தொடங்குகிறார். இதை பார்த்த உமையம்மை திடுக்கிடுகிறார். உடனே யார் இந்த பெண் அப்படின்னு அம்மை வருகிறாள் அப்படின்னு சொன்னாராம் ஐயன். அதாவது காரைக்கால் அம்மையார அம்மையே வா அப்படின்னு கூப்பிட்டாராம். இப்படி அற்புதமான ஒரு காரைக்கால் அம்மையாருடைய வரலாறை நீங்கள் விரிவாக வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம அறுபத்தி மூவர் தொடரில் நான் கொடுத்துருக்கேன். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தொடர்களில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். காரைக்கால் அம்மையார் பற்றின ஒரு வரலாறு ரொம்ப பெரிய வரலாறு. இதில் கைலை மலையை தரிசித்தவர்களை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சுந்தரர் திருக்கைலாயம் எப்படி போனார் அப்படிங்கிறத பற்றி தான். சுந்தரர் சிவபெருமானுடைய அணுக்கண் தொண்டராக இருந்தவர். அவர் பூலோகத்தில் திருவாரூரில் பிறந்து சங்கிலி பறவை நாச்சியாரை மணந்து சிவபெருமானை நோக்கி பல தலங்களில் தேவார பாடல்களை பாடி இறுதியாக திரு அஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊருக்கு வந்து சேர்கிறார். அது கேரள மாநிலத்தில் இருக்குது. அங்கே அவருடைய நண்பராக இருக்கிறார் சேரமான் பெருமாள். இவர் சேரமான் பெருமானை வந்து இவருடைய நண்பன் மட்டும் இல்லை, திருவஞ்சைக்களத்து மன்னனும் அவர். இவர்கள் இருவரும் சிவபெருமானை நோக்கி பல தலங்களில் சென்று பாடி தேவார பதியங்களை வந்து இவர் பாடி வர்றார். அப்படி இருக்க தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் வெறுத்து இறைவனை நோக்கி கடைசியாக தலைக்கு தலைமாலை இப்படி பதியங்கள்லாம் பாடவே சிவபெருமான் வானிலிருந்து ஐராவதம் அப்படிங்கிற அந்த வெள்ளை யானையை அனுப்பி சுந்தரரை அழைத்து வரும்படி தேவர்களுக்கு கட்டளையிடுகிறார். உடனே தேவர்கள் வந்து அந்த ஐராவதம் அப்படிங்கிற அந்த யானையோட பூலோகத்துக்கு வர்றாங்க. இதை கண்ட இவருடைய தோழரான திருவஞ்சை களத்து மன்னன் சேரமான் பெருமாளும் அவரோட கைலாயம் செல்ல வேண்டி ஓம் நமசிவாய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தன்னுடைய வெள்ளை குதிரையின் காதில் ஓதுகிறார். உடனே அந்த குதிரையும் சுந்தரரை மூன்று முறை வலம் வந்து கைலாயத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சுட்டுதான். சேரமான் பெருமாள் வெள்ளை குதிரையில திருக்கைலாயம் சென்று ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி திருமுன் உலா பாடினார் அப்படின்னு அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழை பாடுகிறார். அப்போ ஔவையார் விநாயகர் பூஜை செய்து கொண்டிருந்தாராம். அவரும் கைலாயம் செல்ல வேண்டி சீத கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு இப்படி விநாயகரை நோக்கி, அந்த விநாயகர் அகவல்னு சொல்லுவோம், இதை நோக்கி பாடிக்கொண்டிருக்கிறார். விநாயகரோ, கவலை வேண்டாம் ஔவையே, பூஜையை முடிச்சு ஆறமர கிளம்பலாம், நான் உன்னுடைய என்னுடைய துதிக்கையினாலேயே திருக்கைலாயத்தில் உன்னை கொண்டு சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லி சுந்தரரும் சேரமான் பெருமானும் திருக்கைலாயம் அடையறதுக்கு முன்பாகவே தன்னுடைய துதிக்கையினால இவர்கள் இருவருக்கும் முன்பாகவே ஔவையாரை கைலாயத்துல வைத்து விட்டாராம். இப்படி இந்த தொடர்லேயே நம்ம சேரமான் பெருமாள், அதுபோல சுந்தரர், ஔவையார் மூன்று பேரும் கைலாயம் சேர்ந்த கதையை நம்ம பார்த்தோம். இப்படி சிறப்புகளை கொண்ட இந்த திருக்கைலாயத்துல இறைவன் பரமசிவன் கைலாயபதி மகாருத்ரரா விளங்குகிறார். இறைவி பார்வதி அம்மை கௌரி உமையம்மையா விளங்குகிறாள். தீர்த்தம் மானசரோவர் தீர்த்தம், கௌரி குளம். சிறப்பு அம்மையப்பருடைய வீடு இது. இருக்கிற இடம் திபெத்தில் இமயமலையில் இருக்கு. இங்க அப்பர் பெருமான், சம்பந்தர், சுந்தரர், சேரமான் பெருமாள், நக்கீரர் இப்படி எண்ணற்றோர் புகழ்ந்து பதிகம் பாடியிருக்கிறாங்க. இப்போ ஐயனுடைய திருமுகங்களை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். திருக்கயிலாயம் அப்படின்னா மணின்னு பொருள். பூலோக மேரு, மகா மேரு அப்படின்னு அழைக்கப்படுகிற திருக்கைலாயத்துடைய ஒவ்வொரு முகமும் ஒரு ரத்தினம் அப்படிங்கிறது பொருள். சத்யோஜாத முகம்ங்கிறது மேற்கு முகம், செந்நிறம் கொண்ட மாணிக்க கல்லா ஒளிர்கிறது. வாமதேவமாகிய வடக்கு முகம் பளபளக்கிற தங்கமான பொன்னார் மேனியனா திகழ்கிறது. அகோர முகமாகிய தெற்கு முகம் நீல கடலை போல நீல ஒளிவிடும் நீலக்கல்லாகவே ஒளிர்கிறது. தத்புருஷ முகமா இருக்கிற கிழக்கு முகம் மின்னல் போல ஒளி வீசும் ஸ்படிக உருவமா. மேல் நோக்கிய ஈசான முகம் கண்களை உறுத்தும் வெள்ளியாக ஒளிர்கிறது இப்படின்னு ஐதீகம். கிழக்கு முகத்தோடைய தொடர்ச்சியான சிவஸ்தலம் யமதர்மராஜனுடைய வாசஸ்தலமாக கருதப்படுகிறது. யமத்வாரத்திலிருந்து மேலே செல்லும் போது யமதர்மராஜனின் எல்லைக்குள்ள நாம செல்கிறோம். எனவேதான் டோல்மா கணவாயில அம்மை பார்வதி தேவியை நாம் வழிபடச் செல்லும் போது யமதர்மராஜன் நம்முடைய பாவ புண்ணிய கணக்கை சரிபார்த்து தகுதி உள்ளவர்களை மட்டுமே அன்னையை தரிசனம் செய்ய அனுமதிக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம்.
தெற்கு முகத்தை பற்றிய குறிப்பு. நமக்கு முதல்ல தரிசனம் தரும் முகம்தான் அகோர முகம், அதாவது தெற்கு முகம். புராணங்கள் படி இந்த முகம் தொங்கிய தாடி உடையதாக வெளிப்பட்ட பற்களை உடையதாகி கண்டோருக்கு அச்சத்தை தரக்கூடிய கரிய நிறமாகி வயதான முகம் போல வலத்தோள்ள தெற்கு நோக்கி இருக்கிற முகம் இது. பஞ்சபூதங்கள்ல இந்த முகம் அக்னியை குறிக்கும். ஐந்தொழில அழித்தல் தொழிலை, அதாவது சம்ஹார காரண முகம் அப்படிங்கிறத இது குறிக்கும். ஐந்தெழுத்துல சி ஐயனுடைய அகோர ருத்ர ரூபம் இது. இந்த முகம் தனிச்சிவனாரான தட்சிணாமூர்த்தியோட பாகத்தை குறிக்கிறது, அதாவது குரு தட்சிணாமூர்த்தி உருவம் இது. அம்மை இங்கு இச்சா சக்தியா இருக்கிறாள். இம்முகம் நீலக்கடலை போல நீல ஒளிவிடும் நீலக்கல்லாகவே ஒளிர்கிறது. சிவபெருமான் வாமதேவ முகத்திலிருந்து தீப்தம், சூட்சமம், சகசிரம், அம்சுமான், சுப்ரபேதம் இப்படி ஐந்து ஆகமங்களை தோற்றுவித்தாராம். இந்தியாவை நோக்கியுள்ள முகம் இந்த தெற்கு முகமே. நமக்கு முதல்ல தரிசனம் தரக்கூடிய அற்புதமான தெற்கு முகம் இது. ஜடாமுடியும் திரிநேத்திரங்களும் ராவணன் கயிற்றை கட்டி இழுத்ததனால உண்டான வடுவும் இப்போவும் நம்ம பார்க்கலாம். அகோர முகம் தரிசனம் செய்வதனால மனக்குழப்பங்கள் உடனடியாக தீரும், எல்லா விதமான நோய்களையும் போக்கும், அறிவு திறனும் ஞாபக திறமையும் அதிகரிக்கும். அடுத்ததா நம்ம மேற்கு முகத்தை தரிசனம் செய்வோம். சத்யோஜாதம் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த முகம் புராணங்கள் படி அரசம்பூ போல வெண்மை நிறமா பிடரியில மேற்கு நோக்கி இருக்கிற முகம். பஞ்சபூதங்கள்ல பூமியை குறிக்கும். ஐந்தொழில படைத்தல் தொழிலை குறிக்கிறது. ஐந்தெழுத்துல ந அப்படிங்கிற இந்த முகம் செந்நிறம் கொண்ட மாணிக்க கல்லா ஒளிர்கிறதாம். இது அடிமுடி காண உண்ணா அண்ணாமலையா எவருமே அண்ணாத நெருப்பு மலையா நெருப்பு தூணா ஐயன் முதன் முதலா திருவுரு கொண்ட லிங்க உருவமாக வராக உருவுல திருமாலையும் தன்னோடு கொண்டு காட்சி தரும் விஷ்ணு பாகத்தை குறிக்கிறது. கைலாயத்துல மற்ற முகங்கள் குவிந்து இருக்கும், ஆனால் இந்த மேற்கு முகம் மட்டும் குழியாக உள்வாங்கி இருக்கும். சத்யோஜாத முகம் ஞானம் தரும் திருமுகமாம். கல்வியில ஏற்படுற சகல தடைகளையும் இது நீக்கும். அரசியல் ஜெயத்தையும் கலைத்துறையில வெற்றியையும் திருமண தடைகளையும் நீக்குகிறது இந்த முகத்துடைய தரிசனம். இந்த சத்யோஜாத முகத்திலிருந்து காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், அஜிதம் இப்படி ஐந்து ஆகமங்களை தோற்றுவித்தார் இறைவன். இந்த முகத்திற்கும் வில்வ அர்ச்சனை நம்ம மனதிலேயே நினைத்து கொண்டு செய்யலாம். அதுபோலவே நாம கூர்ந்து கவனிச்சோம்னா சத்யோஜாத முகத்திற்கு எதிரே உள்ள இரு பக்கமும் உள்ள நந்தியம் பெருமான்களையும் நம்ம தரிசிக்கலாம். கிரிவலம் போது நம்ம மேற்கு முகத்தை தாண்டி மெல்ல மெல்ல நடக்கும்போது ஐயனுடைய ஒவ்வொரு மாறு முகங்களை பார்க்கறதே ஒரு தனி அலாதி இன்பம். முதல்ல மேற்கு முகத்தை நம்ம தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் மேற்கு முகமும் வடக்கு முகமும் சங்கமிக்கிற அந்த அற்புதமான தரிசனத்தை நம்ம பார்க்கலாம்.
வடக்கு முகத்துல உள்ள நாகப்படம் சிறிதா தெரியும். அதுபோலவே சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு பிரமிடு போல மேற்கு முகத்திலிருந்து வடக்கு முகம் மாறும் பாங்கை நம்ம பார்க்கலாம். பின்னர் மெதுவாக வடக்கு முகத்தோடைய அம்சங்களை நம்ம தரிசிக்கலாம். முதல்ல சிவசக்தி தரிசனம், பின்னர் திருக்கண்கள். இம்முகத்துடைய ரெண்டு பக்கமும் மலைகள் இருக்கிறதுனால அது அங்கு கிடைக்கிற அந்த காட்சி மாறிக்கொண்டே இருக்கும். நிறைவாக டேராபுக் அப்படிங்கிற அந்த இடத்த நம்ம அடைஞ்ச உடனேயும் இரு மலைகளுக்கு இடையே எழுகின்ற ஞாயிறை போல முழு முகத்தையும் நம்ம தரிசனம் செய்யலாம். ஐயனை இந்த வடக்கு முகம் தரிசிச்சது ஒரு பிரதோஷ மாலை பொழுதுல. உச்சியில நாகப்படத்தையும் சிவசக்தியையும் தரிசித்த உடனே அப்படியே நம்மளுடைய உடல் சிலிர்க்கும். இது எல்லாமே உண்மையாக நடந்தது. நான் இந்த வடக்கு முகத்தை தரிசனம் செய்யும்போது கண்களில் நீர் என்னையே அறியாமல் கொட்டியது. அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. நம்ம இதயமே ஒரு நிமிடம் நின்று துடிக்கும். பேரானந்தம் நம்ம உடல் பூரா பரவும். உள்ளமும் உவகையில் ஒரு மான்குட்டி போல துள்ளி குதிக்கிறத நம்ம உணரலாம். மேகங்கள் இல்லாமல் நிர்மலமான அந்த ஆகாய பின்னணியில இறைவனுடைய அற்புதமான தரிசனத்தை வடக்கு முகத்தை நான் பார்த்தேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவனை தரிசிச்சிட்டேன். இதுதான் வந்து இறைவனுடைய விளையாட்டு, இறைவனுடைய ஆணை இதுதான். கைலாய புனித யாத்திரையில இந்த வடக்கு முகம் மனசுல என்னைக்குமே நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் அது. இதை வர்ணிப்பது அப்படிங்கிறது வார்த்தைகளால் அடங்க முடியாதது. இப்படியா நம்ம இறைவனுடைய ஒவ்வொரு முகங்களையும் நம்ம தரிசிச்சுட்டு வந்தோம். அடுத்ததாக நிறைவாக நம்ம பார்க்க போகிறது மானசரோவர். இந்த மானசரோவர் ஏரி ஒரு சக்தி பீடமாக அமைஞ்சிருக்கு. இங்கே பேருந்து மூலமாகவோ இல்லைன்னா வண்டிகள் மூலமாகவோ நாம் வந்து இந்த ஏரியே நம்ம வந்து வலம் வரலாம். நான் இந்த பிரயாணத்தை மேற்கொண்ட போது எங்களுடைய குழு மூலமாக இந்த மானசரோவர் ஏரியுமே நாங்கள் சுற்றி வந்தோம். ரொம்ப அற்புதமானது. இப்படி எண்ணற்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்ட திருக்கயிலாயம் நொடித்தான் மலை, இறைவனுடைய இருப்பிடமாக இருக்கிற இந்த கைலை மலையை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாகவே பார்த்தோம். இதை பார்க்குற அத்தனை பேருக்குமே திருக்கைலாயத்தை போய் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படும். அதுபோலவே உங்கள் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம வந்து திருக்கைலாயத்தை போய் பார்த்துட்டு வரணும். இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு பார்வதி அம்மை உடனுரை இறைவன் சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கயிலாயம் பற்றி இந்த தொகுப்பில் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.